மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்களின் பிறந்தநாள் விழா பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக சென்னையை அடுத்த அனகாபுத்தூரில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மறைந்த முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்களின் தொன்னூற்றொன்பதாவது பிறந்த நாள் விழா செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மண்டல் தலைவர் வெங்கடேசன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் வேத சுப்பிரமணியம் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் வாஜ்பாய் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் அனகாபுத்தூர் சிவன் கோவில் மற்றும் பேருந்து நிலையம் பகுதிகளில் வசிக்கும் ஆயிரம்க்கும் மேற்பட்ட ஏழை எளிய பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக அனகாபுத்தூர் மண்டல் தலைவர் வெங்கடேசன் அவர்கள் பிறந்த நாளினை முன்னிட்டு செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு அனகாபுத்தூர் மண்டல் தலைவர் வெங்கடேசன் அவர்களுக்கு சால்வை மற்றும் மாலை அணிவித்து தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் இந்த நிகழ்வின் போது மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அலெக்ஸ் சுதாகர், மாவட்ட நிர்வாகிகள் ரவி, கோகுல், தங்கதுரை, நாகராஜன், முன்னாள் இராணுவ பிரிவு வெங்கடாசலபதி, கூட்டுறவு தலைவர் புகழேந்தி, பிரச்சார பிரிவு உப்பிலி சீனிவாசன், மாவட்ட பட்டியல் அணி துணைத் தலைவர் பூபதி, மாவட்ட இளைஞரணி தலைவர் தணிகைவேல், வெங்கடேசன், ஊடகப் பிரிவு முகமது சைப், மலைச்சாமி, பாண்டியன், மண்டல் நிர்வாகிகள் பிறைசூடன், வினோத், அருள்நிதி, அசோக், சுசீலா, பாஸ்கர், ஜெகன், இளங்கோ, சுரேஷ், முரளி, வெங்கட்ராமன், ஆனந்த், இளைஞர் அணி சசிகுமார், ராஜேஷ், கார்த்திக், ஸ்ரீதர், காளி, மருத்துவ பிரிவு ஞானசேகரன், பட்டியல் அணி விஜய், கார்த்திக், தாமு, சீனிவாசன், எஸ்டி அணி சரவணன், பிரச்சார பிரிவு கார்த்திக், அமைப்புசாரா தண்டபாணி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு கமலேஷ், வினோத், மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு தீபா, புஷ்பா, ஓபிசி அணி ரவி, ஸ்ரீதர், விளையாட்டு பிரிவு கலைவாணன், விவசாய அணி சங்கர், வர்த்தக பிரிவு வெங்கடேசன், பாலா, வெள்ளதுரை, சிந்தனையாளர் பிரிவு சதீஷ், வழக்கறிஞர் பிரிவு லட்சுமி நாராயணன், உள்ளாட்சி மேம்பாடு தாமரை நாராயணன் மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.